Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈரோடு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஈரோடு மதிய உணவு மையங்கள் வேலைவாய்ப்பு 2026. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவி பார்த்தீங்கன்னா குக் அசிஸ்டன்ட், சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 64 வேகன்சி உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஈரோடு மதிய உணவு மையங்கள் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 23/12/2025 முதல் 9/1/2026 வரை அப்ளை பண்ணலாம். சரியா? தகுதியான நபர்களுக்கு சம்பளம் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 3000 to 9000 வரை சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக கல்வி தகுதி எவ்வளவு, சம்பளம், ஃபுல் டீட்டெயில்ஸு நம்ம கீழே லிங்கில் ஃபுல்லாக பார்க்கலாம். சரியா? வாங்க. நிறுவனம் பாருங்கள், ஈரோடு மதிய உணவு மையம் அப்படிங்கிறது. சரியா? இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். பதவி பார்த்தீங்கன்னா குக் அசிஸ்டன்ட். தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா லிட்டரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலியிடம் மொத்தம் 64 வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் எவ்வளோ, 3000 to 9000 சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஈரோடு மாவட்டத்தில் வேலை. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும், ஆன்லைனில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 23ஆம் தேதி நீங்கள் அப்ளை பண்ண ரெடி ஆயிருங்க. சரியா? ஜனவரி 9க்குள்ளே தபால் அங்கே போய் சேர்ற மாதிரி காலதாமதமும் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். போஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா குக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா woman candidates must be able to read and write, Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பதவி பார்த்தீங்கன்னா பதவி காலியிடம் எவ்வளோன்னா குக் அசிஸ்டன்ட் மொத்தம் 64 வேகன்சி, எல்லாமே ஒரே போஸ்ட்டு தான். சரியா? சம்பளம் அதை தான் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் 3000 to 9000. வயது வரம்பு அளவு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வயசு குறைஞ்சது 21லேருந்து 40 வயசுக்கு மிகாதவராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம், நேர்முக தேர்வு மூலம் மட்டும்தான் எடுக்கிறாங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் ஃபுல் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. சமையல் உதவியாளர் பணியிடங்காலான விண்ணப்பம். மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை ஃபுல் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுக்கு ஊராட்சியாக, ஒன்றியா, நகராட்சியா, மாநகராட்சிங்கிறத டிக் பண்ணுங்கள். விண்ணப்பிக்கும் பள்ளி சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிடுங்க. சரியா? அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், தந்தை கணவர் பெயர் எழுதிருங்க. அடுத்து கைபேசி எண் மறக்காமல் குறிப்பிடுங்க. அடுத்து இருப்பிட முகவரி, குடும்ப அட்டையில் என்ன இருக்கும் அந்த அட்ரஸை, இப்போ இருக்கிற கரண்ட் அட்ரஸை ஃபுல்லாக கரெக்டாக தெளிவாக எழுதிருங்க. இந்த ஊராட்சி ஒன்றிய நகராட்சியோட பேர் எழுதிருங்க. அடுத்து கல்வித்தகுதி, சரியா? 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தீங்கன்னா ஆம், இல்லாட்டா அது கம்மியாக இருந்துச்சுன்னா அது எதுன்னு குறிப்பிட்டுருங்க. எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் அது தெளிவாக குறிப்பிட்டுருங்க. இது பிறந்த தேதி, வயசு டிசியில் உள்ளபடி எழுதிருங்க. அடுத்து சாதி மற்றும் உட்பிரிவு வட்டாட்சியர் இணைக்கப்பட்டது, சிராக்ஸ் காப்பி இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மாற்றுத்திறனாளி ஆமனில் அடையாள அட்டை ஆம்னா இல்லை, இல்லாட்டா இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணிடுங்க. அடுத்து அதேமாதிரி ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்டதுன்னா ஆம், இல்லாட்ட இல்லைன்னு டிக் பண்ணிடுங்க. சரியா?
அடுத்து பணியிடம் கோரும் மையம், பள்ளி பெயரை தெளிவாக எழுதிருங்க. அடுத்து விண்ணப்பதாரர் இருப்பிடத்திற்கு பணியிடம் கோரும் மையத்திற்கு இடைப்பட்ட 3 கிலோமீட்டர், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை புல் பண்ணிடுங்க, எத்தனை கிலோமீட்டர்னு. நாள் என்னைக்கு அனுப்புகிறீங்களா, அது இடம் எந்த இடத்துல இருந்து அனுப்புகிறீங்க, விண்ணப்பதாரர் கையொப்பம் முற்றுங்க. சரியா? என்னென்ன செராக்ஸ் காப்பி இணைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாற்றுச் சான்று நகல், 2 எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் நகல் சான்றிதழ் நகல், 3 குடும்ப அட்டை நகல், 4 ஆதார் அட்டை நகல், 5 சாதி சான்றிதழ் நகல். சரியா?